ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தினாலே ஆண்டவர் எங்களுக்கு கொடுத்ததான AJ Power Ministry சார்பிலே அன்பின் வார்த்தை நிகழ்வு மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிகவும் சந்தோஷம். எனக்கு அருமையாகவே இன்றைக்கு ஜெபித்தீர்களா? இன்றைக்கு வேதத்தை வாசித்தீர்களா? வேதத்தின் வார்த்தைகளை நாம் கேட்பதற்கு முன்னதாய் நீங்கள் வேதத்தை வாசியுங்கள், தேவனை நேசியுங்கள், முழங்கால் படியிட்டு ஜெபியுங்கள். கர்த்தர் உங்கள் கண்ணீரை மாற்றுவார். கர்த்தர் கொடுத்த வார்த்தை இன்றைக்கு நாம் தியானிப்போமா? ஆதியாகமத்தின் புத்தகம் 25:22. கர்த்தரிடத்தில் விசாரிக்கும்படியாய் ஈசாக்கின் மனைவியாகிய ரெபெக்காள் கடந்து போனாள். கர்த்தரிடத்தில் போய் விசாரித்தார். அதற்கு முந்தின வசனம் சொல்கிறது, 21வது இறைவார்த்தை சொல்கிறது, ஈசாக் தன் மனைவிக்காக விண்ணப்பம் செய்தார். 20 ஆண்டு காலம் அந்த திருமண வாழ்க்கையிலே குழந்தை வரம் இல்லை, கற்பத்தின் கனி இல்லை. கர்த்தரிடத்தில் போய் அவன் ஜெபித்தார். அவன் ஜெபிக்கிற மனிதன். ரெபெக்காளை பார்க்கும் பொழுது அவன் தியான புருஷனாக தியானம் செய்து தான் கடந்து போனான். அவன் வாழ்க்கையிலே நாம் கொஞ்சம் கொஞ்சம் ஆழமாக தியானிப்போம் என்று சொன்னால், பலிபீடத்திலே தன் தகப்பன் கிடத்தும் போதும், கைகளையும் கால்களையும் கட்டி கடத்தும் போதும் தன்னை அர்ப்பணித்த ஒரு வாலிபனாய் இருந்தவன், வாய் திறவாத ஒரு மகனாய், கீழ்ப்படிந்துள்ள மகனாய் இருந்தவன். ஆகவே கர்த்தரிடத்தில் போய் விண்ணப்பம் செய்தார். தன் மனைவிக்காய் விண்ணப்பம் செய்தானாம். அடுத்த வசனம் சொல்கிறது, அவள் கர்ப்பம் தரித்தாள், அவள் கர்ப்பத்தில் இருப்பது என்ன என்று. இது ஏன் இப்படி நடக்குது? ஒன்றோடு ஒன்று மோதிக்கொண்டிருக்கிறது, எது ஏன் இப்படி நடக்குன்னு சொல்லி கேட்கும்படியாய் கர்த்தரிடத்தில் விசாரிக்க போனாள். இன்றைக்கு உள்ள காலகட்டத்தில் 20 ஆண்டு காலம் அவளுக்கு குழந்தை இல்லாமல் இருக்கிறது. நினச்சி பாருங்கள். அப்போ ஒருவேளை 20 வருஷம் நமக்கு குழந்தை இல்லை, நம்ம திருமண வாழ்க்கையில் மாமியாடத்தில் போய் ஆலோசனை கேட்பேன்னு சாரோடத்தில் ஆலோசனை கேட்டிருந்தால் சாரோளம்மா என்ன ஆலோசனை சொல்லியிருப்பாங்க? கொஞ்சம் யோசித்து பாருங்கள். இப்படித்தான் உனக்கு 20 வருஷம், எனக்கு 25 வருஷம் குழந்தை இல்லைம்மா, 25 வருஷம் இல்லை. நான் ஆபிரகாம் ஐயாவுக்கு ஒரு ஆகாரம் கொடுத்தேன், வேலைக்காரியை கொடுத்தேன், அதனால ஒரு இஸ்மவேலை எடுத்துக்கிட்டேன், பரவாயில்ல நீ அந்த மாதிரி செய்யலாம் அப்படின்னு ஒரு குறுக்கு ஆலோசனை கொடுத்துருக்கலாம். தேவாவி பெற்ற மனிதனிடத்திலே ஆலோசனை உண்டு என்று வேதம் சொல்கிறது. அவள் மனிதனை நம்பி கடந்து போகவில்லை, தேவனிடத்தில் விசாரிக்க கடந்து போனாள். எனக்கு 25 வருடம் இல்லை, உனக்கு 20 வருஷம் தான் இல்லாமல் இருக்குன்னு சொல்லியிருப்பான் அந்த அம்மா. ஆனால் இவ்வளோ ரெபெக்காவோ கர்த்தரிடத்தில் விசாரிக்க போனாள். கர்த்தரிடத்தில் வந்து விசாரிக்க போனாள். கர்த்தர் சொன்னார், 2 பிள்ளைகளை குறித்தும் தெளிவாய் பேசினார். ஆகவே தான் இளைய குமாரனாகிய யாக்கோபை சரியாக ஆசீர்வாதம் பெறும்படியாய் ஈசாக்கிடத்தில் நடத்த முடிந்தது. அவன் மூலமாய் ஒரு பெரிய இஸ்ரவேலின் ஜனம் உருவாக முடிந்தது. தேவ திட்டத்திற்கென்று நீங்களும் நானும் அர்ப்பணிக்கும் போது அற்புதம் நடக்கும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரா, என் அன்பு தம்பி, அன்பு தங்கையே, அன்பான தாயை தகப்பனை, கர்த்தர் உங்களோடு பேசுகிறார். நீங்கள் உங்கள் குடும்பத்தை குறித்து, உங்கள் பிள்ளைகளை குறித்து, கணவரை குறித்து, மனைவியை குறித்து, குடும்பத்தின் தேவைகளை குறித்து, குடும்ப பாரங்களை குறித்து கர்த்தரிடத்திலே வந்து விசாரித்து இருக்கின்றீர்களா? நீங்களும் நானும் கர்த்தரிடத்தில் விசாரிப்போம் என்று சொன்னால் அவர் ஆலோசனை கொடுத்து நடத்துவார். அவர் யோசனையில் பெரியவர், செயலிலே மகத்துவமான தேவன். அவரால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லை. மலட்டு கற்பத்தையும் திறக்கிறவர், மரித்தவனை உயிரோடு எழுப்புகிறவர், இன்றைக்கு உயிரோடு உயிரோடு இருக்கிறார். அவரிடத்தில் வந்து விசாரித்து பாருங்கள். அவள் விசாரித்தாள், அவள் நேர்த்தியாய் ஆலோசனை பெற்றுக்கொண்டாள். நீங்களும் நானும் ஆண்டவரிடத்தில் வரும்படியா தெய்வம் இன்றைக்கு அழைக்கிறார். உங்கள் குடும்ப காரியத்தை கொண்டு ஆண்டவரிடத்தில் வந்து விசாரியுங்கள். ஆண்டவரே, எப்படிப்பட்ட காரியம் இருக்கிறது என்று சொல்லி அவர் ஆலோசனை கொடுத்து இன்றைக்கு நடத்தப் போகிறார். இன்றைக்கு உன் துக்க நாட்கள் முடிந்தது, துயரம் முடிந்தது, கண்ணீர் முடிந்தது, கவலை முடிந்தது. என் அன்பு சகோதரா, நாம் ஜெபிப்போமா? மகா பரிசுத்தமுள்ள தகப்பனே, இந்த அற்புதமான வேலைக்காய் ஸ்தோத்தரிக்கிறோமப்பா. இன்றைக்கும் உடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருந்த ஒவ்வொருவர் மேலும் ஒரு வல்லமையான கரம் வெளிப்படுவதாக. விசேஷமாய் கற்பத்தின் கனி இல்லை என்று சொல்லி கத்தரே நிற்கிற என் அன்பு மகளுக்கு, என் அன்பு மகனுக்கு அற்புதம் செய்வீராக. கொஞ்சம் மகிழ எனக்கு ஒரு குழந்தை செல்வம் வேண்டும் என்று சொல்லி கதறி நிற்கிற பிள்ளைகளப்பா, மருத்துவர்கள் ஆண்டவரே முடியாது என்று சொல்லியிருந்தாலும் இந்த சரீரத்தை உண்டாக்கின தேவன் நீர் அற்புதம் செய்து மகிழ பண்ணும். தகப்பனே, கரத்திலே கொஞ்சி மகிழ ஒரு குழந்தை செல்வத்தை கொடுத்து உம்முடைய நாமத்தை மையப்படுத்தும், ஆசீர்வதியும், ஆளுகை செய்யும். இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.